சூரத்துல் ஃபாத்திஹாவோட இரண்டாவது ஆயத்துல நம்ம இருக்கோம். அர் ரஹ்மான் இர் ரஹீம் அப்படின்னா என்ன? அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்பாளன். இவ்வளவுதான் நம்ம வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுவோம். ஆனா அர் ரஹ்மான்னா என்னன்னா, அது ரஹம் என்ற வார்த்தையிலிருந்து வந்தது. ரஹம்னா தாயின் கருவறை. ஒரு குழந்தை 9 மாசமா ஒரு தாயோட கருவறையில இருக்குன்னா அது ரஹம், அம்மாவோட ரஹம்ல இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த குழந்தைக்கு, கருவறையில இருக்கிற குழந்தைக்கு அதுக்கு ஏதாவது ஒரு கவலையோ இல்ல எப்படி நான் சாப்பிட போறேன், எப்படி தண்ணி குடிக்க போறேன், எப்படி தூங்க போறேன்ற எந்தாவது ஒரு கவலை இருக்குமா? இருக்காது. அப்படியே ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அது தாய்க்கு தான் அந்த வலியும் வேதனையும் தாய்க்கு தான் தெரியும். இந்த உள்ள இருக்கிற குழந்தைக்கு எந்த ஒரு ஐடியாவும் இருக்காது, நம்ம அம்மா இவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு. அந்த தாய் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் அல்லாவே இந்த புள்ள நல்லபடியா இருக்கணுமே, எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு அந்த குழந்தையை பத்தி இது மட்டும்தான் அவங்களுக்கு சிந்தனை இருக்கும். அப்படிப்பட்ட ரஹம்ன்ற வார்த்தையில இருந்து வந்ததுதான் அர் ரஹ்மான். நம்மளுடைய கற்பனைக்கு எட்டாத தூரத்துலதான் இந்த அர் ரஹ்மான்றவன், அல்லாங்கிறவன் நம்ம மேல அன்பாவும் அவ்வளோ கருணையாவும் இருக்கிறான். அவன் எந்த அளவுக்கு ரஹ்மானா இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட கண் இமை இருக்குல்ல, அது நம்ம கொஞ்ச நேரம் சிமிட்டாம இருந்து பாப்போமா, அதுல இருந்து கண்ணுல இருந்து எவ்வளவு தண்ணி வரும். அது மாதிரி அந்த ஒரு கண்ணு இமைய கூட அவன் வந்து நாடினாதான் அந்த கண்ணு இமைக்கப்படும். ஆனா நம்ம எவ்வளோ கிராண்டடா கண்ணு இமைக்கிறத கூட நம்ம வந்து ரொம்ப லேசா எடுத்திருக்கோம். எப்பயாவது நம்ம அல்லாஹ்க்கு நன்றி சொல்லியிருக்கோமா? யா அல்லாஹ் என் கண்கள் எல்லாம் நல்லபடியா சிமிட்ட முடியுது யா அல்லாஹ்னு நன்றி சொல்லியிருக்கோமா? அது எல்லாமே அல்லாஹ்வோட ரஹம்ல நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள். ஒரு வாட்டி இல்ல, ரெண்டு வாட்டி இல்ல, நம்மள எப்போதுமே நம்மள வந்துட்டு கண்காணிச்சு நம்மள அக்கறையோட பாத்துக்கிறவன் தான் அர் ரஹ்மான். ஒரு தாயோட அன்பை விட பல மடங்கு அன்புடையவன் தான் நம்மளோட ரப். இப்ப நம்ம அர் ரஹ்மானையும் அர் ரஹீமையும் கம்பேர் பண்ண போறோம். நல்லா கேட்டுக்கோங்க. அர் ரஹ்மானுக்கு 3 தன்மைகள் இருக்கு. அதுல முதல் வந்து அதீத தீவிரமான அன்பு, ரெண்டாவது உடனடி தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியது, மூணாவது வந்து டெம்பரவரி, எப்ப வேணாலும் அவனோட ரஹம் அவன் நம்ம கிட்ட இருந்து போயிடும், அதாவது தற்காலிகமானது. இப்போ அர் ரஹீமுக்கு வரும். அர் ரஹீமுக்கு 2 குவாலிட்டி இருக்கு, 2 தன்மைகள். அது ஒண்ணு வந்து எப்போதுமே நிரந்தரமா இருக்கக்கூடியது, பெர்மனன்ட். ரெண்டாவது குவாலிட்டி வந்து அது இப்பதான் நடக்கணும்னு அவசியம் இல்ல, எப்ப வேணாலும் நடக்கலாம் அவனோட ரஹீம்ங்கிறது. இப்போ அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இம்மீடியட் தேவைகளை பூர்த்தி செய்வான்னு எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப பசியோட இருக்காரு, சாப்பிடலன்னா நான் மவுத் ஆயிடுவேன்ற அளவுக்கு பசியோட இருக்காரு. ஒய்ஃப் கிட்ட வந்து சாப்பாடு கேக்குறாங்க. சாப்பாடு கேட்கும் போது அந்த ஒய்ஃப் 5 மினிட்ஸ் கொடுங்க நான் சாப்பாடு தரேன்னு சொல்லிட்டு அந்த 5 மினிட்ஸ்க்கு இடையில வந்து ஹஸ்பண்ட் சொல்றாங்க, நாளைக்கு உங்களுக்கு என்னங்க சாப்பாடு வேணும்னு கேக்குறாங்க. அப்ப அந்த ஹஸ்பண்ட் என்ன சொல்லுவாங்க, மா இப்ப சாப்பாடு கொடுமா, நான் அவ்வளோ பசியில இருக்கேன், நான் நாளைக்கு இதை அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னுவாங்க. இம்மீடியட் உடனடி தேவை, அப்படி அந்த அளவுக்கு உடனடி தேவைகளை பூர்த்தி செய்யறவன் தான் நம்ம அர் ரஹ்மான். அல்லாஹ் எல்லாத்தையுமே காரணத்தோட தான் செய்வான். ஏன்னா அர் ரஹ்மானுக்கு அப்புறம் தான் அர் ரஹீம் வருது. அர் ரஹீம் அர் ரஹ்மான் அவன் சொல்லல, அர் ரஹ்மான் அர் ரஹீம்னு ஒரு காரணத்தோட அல்லாஹ் இங்க சொல்லிட்டு என்னோட உடனடி தேவைகளை இப்பவே அவன் வந்து பாத்துக்கலனா நம்மளால இந்த வாழ்க்கையில வாழ முடியுமா? இதே அர் ரஹீம்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து எதிர்காலத்தோட தேவைகளை, எதிர்காலத்தோட விஷயங்களை அவன் அவ்வளோ அன்பா பாத்துக்க கூடியவன். அப்படி பாத்துக்க கூடியவன், அந்த அன்பு எப்போதுமே நிரந்தரமா இருக்கக்கூடும். இதை வந்து ஒரு ரொம்ப சிம்பிளா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஹதீஸ்ல சொல்றாங்க, அர் ரஹ்மான் வந்து துனியா இந்த உலகத்துல இருக்கிற மக்களுக்கானது, அர் ரஹீம்ங்கிறது சொர்க்கத்துக்கு உடைய மக்களுக்கானது அப்படின்னு. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இப்போ இந்த உலகம் எடுத்துக்கிட்டோம்னா என்னது, எப்போதுமே அது தற்காலிகமானது, நம்ம பெர்மனண்டா இந்த உலகத்துல இருக்க போறது கிடையாது. அப்போ இந்த உலகத்துக்கானதுதான் அர் ரஹ்மான், தற்காலிகம். நான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி சொல்லும் போது நான் சொன்னேன் தற்காலிகமானதுன்னு சொன்னேன் அர் ரஹ்மான். ரெண்டாவது எடுத்துக்கிட்டோம்னா அர் ரஹீம் எடுத்துக்கிட்டோம்னா எப்போதுமே நிரந்தரமான அன்பு இருக்கக்கூடியது. சோ நம்ம எப்போ எங்க நிரந்தரமா இருக்க போறோம்? சொர்க்கத்துல, ஆஹிரா. சோ அது எப்போதுமே நமக்கு நிரந்தரம், எட்டர்னல் லைஃப்னு சொல்றோம்ல, நம்ம வந்து எப்போதுமே இருக்க போறோம். இதுல வந்து அர் ரஹ்மானுக்கு மூணாவது குவாலிட்டி இருக்குன்னு சொன்னேன். மூணாவது தன்மைகள் என்ன? தற்காலிகமானது. இந்த உலகத்திலேயே அது தற்காலிகமானது. எப்படின்னா, நம்ம வாழ்க்கையில நம்ம ஏதாவது தப்பு பண்ணிருப்போம், அது ரொம்ப பெரிய தப்பா இருக்கும். அந்த இடத்துல அல்லாஹ் அவன் நினைச்சு என்னோட ரஹம உனக்கு இனிமே கிடையாதுன்னு நினைச்சானா யோசிச்சு பாருங்க நம்மளோட நிலைமை. ஒரு கண் இமை, இதய துடிப்பு, ரத்த நாளங்கள் எல்லாமே அவனோட ரஹத்துல நமக்கு நடந்துட்டு இருக்குன்னு சொன்னோம். அந்த ரஹமானது நம்மளை விட்டு போச்சுன்னா, ஏன்னா எப்ப வேணாலும் போகும். நம்ம வாழ்க்கையில நம்ம ஏதாவது தவறு செஞ்சு அதுக்கான மன்னிப்பும் கேட்காம நம்ம போன போக்குல இருந்தோம்னா எப்ப வேணாலும் அவனோட ரஹம் நம்ம விட்டு போகும். நம்மளை விட்டு போகும் சொன்னா நம்ம இதய துடிப்பு நின்னுடும், நம்ம வந்து கண்ணிமைக்க முடியாது அப்படி இல்லை. அவனை நம்ம புரிஞ்சுக்கிறத அவன் நம்மளோட இல்மை எடுத்துருவான், நம்மளோட அல்லாஹ்வை பற்றின புரிதலை எடுத்துருவான், நம்மளோட தொழுகையை எடுத்துருவான், நம்ம அவனுக்காக செய்யக்கூடிய அவனோட நினைப்புகளை எடுத்துருவான். அது எவ்வளோ பெரிய முசீபத். இப்போ அர் ரஹ்மான்றவன் அவன் நமக்கு முஸ்லிம்களுக்கு மட்டும் அவன் ரஹ்மானா இல்ல, எல்லா ஜீவராசிகளுக்கும் அவன் ரஹ்மான். அது நான் முஸ்லிமா இருக்கட்டும், விலங்குகளா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அர் ரஹ்மானா தான் இருக்கான். அவங்களும் சாப்பிடுறாங்க, அவங்களும் வசதியா இருக்காங்க. நம்ம பார்த்திருக்கோம் எவ்வளோ பேரு தவறுகள் செய்யறவங்க எவ்வளவு வசதியா அவ்வளோ நல்லா இருக்காங்க. ஆனா அவங்க கிட்ட அல்லாஹ்வோட ரஹம் இருக்கா? இல்ல. ஏன்னா அவங்க அல்லாஹ் நினைக்கிறது இல்ல, அல்லாஹ்வை தொழுறது இல்ல, போற போக்குல இருக்காங்க. அவங்களோட கடைசி முடிவு என்ன அது நமக்கு தெரியும். அல்லாஹ் சொல்லிட்டான், யார் ஒருவன் அல்லாஹ்க்கு இணை வைக்கிறானோ அவன் அல்லாஹ்வோட ரஹீமை பெறவே முடியாது. ரஹீம்ங்கிறது ஆஹிரா, ஜன்னா. அதனாலதான் இந்த இடத்துல அல்லாஹ் சொல்றான், ரஹீம்ங்கிறது யார் ஒருவர் அல்லாஹ்வை மட்டும் வணங்கி அவன் கட்டளைகளுக்கு அடிபணிஞ்சு செஞ்சு வரவங்களுக்கு சொர்க்கம்னு அல்லாஹ் தெளிவா சொல்லிட்டான். அது எப்போதுமே நிரந்தரமா இருக்கக்கூடியது. அதுதான் இந்த ரஹீம்ங்கிறது. இப்போ நம்ம வந்து சொன்னோம், அல்லாஹ்வோட கட்டளைகளை நிறைவேற்றணும், அப்பதான் வந்து நம்ம சொர்க்கம் கிடைக்கும்னு. எஜமான் அடிமைன்னு நம்ம பார்த்திருக்கோம். யூஸ்வலா இந்த துனியாவோட எஜமான்கிறவன் எப்படி இருப்பான்? அவன் வந்து அடிமைய வச்சு தன்னோட வேலைகளை சாதிச்சுப்பான். அவனுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் பூர்த்தி செய்யறதுதான் இந்த அடிமையோட வேலை. ஆனா நம்மளோட எஜமான் அவன் அர் ரஹ்மான் சொல்றான். அவன் அப்ப என்ன, அவனோட கட்டளைகளை நம்ம என்ன எதுக்காக நிறைவேற்றணும், அவன் அவ்வளவு ரஹ்மானா இருக்கும்போது அப்படின்னு கேள்வி கேட்டா, அவன் ஒவ்வொன்றும் விஷயத்த சொல்றது நம்மளோட நன்மைக்கு. அவனுக்கு எதுவுமே தேவை கிடையாது. அவன் அல் கனி, நம்ம தான் அவனோட தேவையில இருக்கும். அந்த ஒரு தேவை கூட நம்ம நல்லதுக்காக அவன் சொல்றானே தவிர்த்து அவனுக்கு நம்மளால எந்த ஒரு காரியமும் தேவையில்லை. அப்படி இருந்தும் அவன் எஜமானா இருக்கான், அர் ரஹ்மானா இருக்கான். அந்த ரஹ்மான தான் நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நம்ம வந்து மாலிகி யௌமித்தீன்கிறத இன்னும் கொஞ்சம் விரிவா பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.